Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
வீட்டில் தனியாக இருந்த பெண் ரூமில் நடந்த படுபாதக செயல், துப்பு துலக்கும் 4 தனிப்படைகள், விலகாத பல மர்மங்கள். திருவாரூர் அருகே பயங்கரம். திருவாரூர் அருகே உள்ளது இலவங்கார்குடி ராஜகுரு நகர். இப்பகுதியைச் சேர்ந்தவர் நாகநாதன். 50 வயதான இவரது மனைவி பிரபாவதி. இவர்கள் இருவருக்கும் கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. நாகநாதன் புருனே நாட்டில் பணிபுரிந்து வருவதால் 40 வயதான பிரபாவதி மட்டும் வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். ஆடுகளையும் அதிகம் வளர்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் பிரபாவதி வெகு நேரமாகியும் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருந்துள்ளார். இதனால் அவர் வளர்த்து வரும் ஆடுகள் மேய்ச்சலுக்கு அவிழ்த்து விடாத காரணத்தால் அதிக சத்தம் போட்டுள்ளன. இதை பார்த்து சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் பிரபாவதி வீட்டிற்கு சென்று பார்த்துள்ளனர். அப்போது கதவு திறந்த நிலையில் இருந்துள்ளது. மேலும் வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது பிரபாவதி இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக இது குறித்து போலீசுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த திருவாரூர் டிஎஸ்பி மணிகண்டன் தலைமையிலான போலீசார் பிரபாவதியின் உடலை மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து மர்மமான முறையில் இருந்த பிரபாவதி கொலை குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பிரபாவதி கத்தி குத்துப்பட்டும் கழுத்தறுக்கப்பட்டும் கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் அணிந்திருந்த நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதனிடையே சம்பவ இடத்திற்கு மோப்பநாய் வரவழைக்கப்பட்டும் கைரேகை நிபுணர்களை கொண்டும் விசாரணை நடைபெற்றது. கொள்ளையர்கள் பிரபாவதியின் நகைகளை கொள்ளையடித்ததோடு மட்டுமல்லாது அவரை பாலியல் வன்கொடுமை செய்தார்களா, நகைக்காக நடந்த கொலையா அல்லது ஆடுகளை திருட வந்தவர்கள் செய்த கொலையா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே திருவாரூர் எஸ்பி ஜெயக்குமார் சம்பவம் நடைபெற்ற இடத்தில் விசாரணை மேற்கொண்டதுடன் கொலையாளிகளை பிடிக்க டிஎஸ்பி மணிகண்டன் தலைமையிலான 4 தனிப்படைகள் அமைத்து தேடுதல் பணியை முடக்கிவிட்டுள்ளார். இந்த நிலையில் உயிரிழப்பு செய்தி கேட்டு சம்பவ இடத்திற்கு விரைந்த பிரபாவதி குடும்பத்தினருக்கும் பிரபாவதி கணவர் நாகநாதன் குடும்பத்தினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியது. இதையடுத்து காவல்துறையினர் அவர்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து பெண் கொலை குறித்து தீவிரமாக விசாரணை நடைபெற்று வருகிறது. திருவாரூர் அருகே வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை கழுத்தறுத்து கொலை செய்தவர்கள் அவரது நகைகளை கொள்ளையடித்து சென்றுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.